ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்த 2 அரசாணைகள் செல்லும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மனுதாரர்களின் வழக்கறிஞரான ஆனந்த் கண்ணனுடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கில் தமிழக அரசு வெளியிட்ட 2 அரசாணைகளும் செல்லும் என உச்சநீதிமன்றமானது இன்று தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய கூடுதல் விவரங்கள் தொடர்பாக மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஒருவரான திரு ஆனந்த் கண்ணன் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் இது தொடர்பான சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பினுடைய முக்கிய சாராம்சம் என்ன சார்?
முக்கியமாக வந்து அந்த ரெண்டு ஜிஓங்க இதுதான் crucial aspect. GO number 25, GO number 71. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் சிஸ்டம் அண்ட் அதர் வந்து ரிலாக்ஸேஷன் ஆஃப் மார்க்ஸ் 5%. அது வந்து இது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனாக அதில் வந்து 5% ரிலாக்ஸேஷன் பண்ணுறாங்க. யாருக்கு ரிலாக்ஸேஷன் பண்ணுறாங்கன்னா BC, MBC, SC, ST irrespective of எல்லாத்துக்கும் வந்து ரிலாக்ஸேஷன் வருது. அப்புறம் வெயிட்டேஜ் சிஸ்டம் 12th standard மார்க்ஸுக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 40% வெயிட்டேஜ் அதில் வருது. அப்படி இருக்கும்போது வந்து யாரெல்லாம் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் வந்து முன்னாடி வராங்களோ இந்த வெயிட்டேஜ் ரிலாக்ஸேஷனால் வந்து மெரிட்டாக இருக்கிறவங்களாம் பின்னாடி வராங்கிறது தான் எங்களோட கன்டென்ஷனாக இருந்தது. இதை ப்ராஸ்பெக்டிவாக அப்ளை பண்ணுறதுல எங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஹவவர் வந்து இது எப்படி எங்களை ஹார்ம் பண்ணுதுன்னா, இதெல்லாம் சர்டிஃபிகேட் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து வெரிஃபிகேஷன் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்படி ரெட்ராஸ்பெக்டிவாக அப்ளை பண்ணுதுன்னு சொல்லும்போது நாங்களும் அஃபெக்ட் ஆகிறோம். இதே ப்ராஸ்பெக்டிவாக இருந்திருந்ததுன்னா நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக எங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிருப்போங்கிறது எங்களோட கன்டென்ஷனாக இருந்தது. ஹவவர் ரெண்டு சைடும் ஹியர் பண்ணதுக்கப்புறம் division bench justice Shivkirti Singh and justice Banumathi அவங்க அமர்வு வந்து ரெண்டு ஜீவோவும் வந்து சரிதான், சஃபிஷியன்ட் ரெப்ரசன்டேஷன் வந்து இந்த செக்ஷன் ஆஃப் சொசைட்டியில் தேவைப்படுது, அதனால வந்து இதை குவாஷ் பண்ண முடியாதுங்கிறத வந்து சொல்லிட்டு மதுரை பெஞ்ச் என்ன சொன்னாங்களோ அதை வந்து அப்ஹோல்டு, சாரி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து என்ன சொன்னாங்களோ அதை அப்ஹோல்ட் பண்ணிவிட்டு மதுரை பெஞ்ச் சொன்னதை வந்து செட் அசைட் பண்ணி தீர்ப்பு கொடுத்து.
தமிழக அரசு தரப்பில் இந்த வழக்கு விசாரணையின் பொழுது என்ன மாதிரியான முக்கியமான வாதங்கள் வைக்கப்பட்டது சார்?
முக்கியமான வாதங்கள் வந்து அவங்க வந்து வெதர் வந்து அந்த 5% ரிலாக்ஸேஷனும் சரி, 25 ஜிஓ அது 71 வந்து அந்த வெயிட்டேஜ் சிஸ்டம் சரி, வெதர் வந்து இது within the ambit of their power இருக்கா, இல்லை வந்து அந்த ரிலாக்ஸேஷனுங்கிறது வந்து எஸ்சி எஸ்டி பிரிவு தவிர மிச்சம் எல்லாத்துக்குமே ஓப்பன் ரிலாக்ஸேஷன் இப்படி கொண்டு வரலாமா? செகண்ட் திங் வந்து இது ரெட்ராஸ்பெக்டிவாக அப்ளை பண்ணலாமாங்கிற இந்த நேரோ டவுனில் தான் அவங்க போனாங்க. இனிஷியலாக வந்து வெதர் வந்து இந்த 446 பேர் இங்கே இருக்கிறவங்களும் அகாமடேட் பண்ண முடியுமாங்கிறத வந்து ட்ரை பண்ணுறோன்னு பார்த்தாங்க. இல்லை முடியாதுங்கிற பட்சத்தில் வந்து நாங்கள் மெரிட்டில் ஆர்கியூ பண்ணும்போது வந்து மெயின்லி வந்து இந்த 25ம் 71 வித்தின் the ஆம்பிட்டில் தான் வந்து ஆம்பிட் ஆஃப் ஸ்டேட் பவரில் தான் நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கிறோம், எதுவுமே கான்ட்ரவென்ஷனாக நாங்கள் கொண்டு வரலைங்கிறதான் அவங்களோட நேரோ டவுன் ஆர்கியூமெண்ட்டாக இருந்தது.
அதாவது பாதிக்கப்பட்ட 446 பேர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் அனைத்தையும் நிராகரித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமானது தமிழக அரசினுடைய வாதங்களை ஏற்று 2 அரசாணைகளும் செல்லும் என தீர்ப்பளித்திருக்கிறது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நதீமுடன் உச்சநீதிமன்ற வளாகத்திலிருந்து மதியழகன்.